Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். நமக்குள்ள இருக்கிற நம்முடைய எல்லைகளை விஸ்தாரம், புறஜாதியார்கள் கொண்டு வந்திருக்கிற தடைகள், சத்துருடைய தடைகளை கர்த்தர் மாற்றி போட்டு நம்முடைய எல்லைகளை விரிவாக்கி நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் கர்த்தர் நன்றி செலுத்துவோம். ஜெபம். சோதரிக்கிற ஆண்டவரே, சோதரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் அமர்ந்திருக்கிற ஆவியானவரே, தேவரே, எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்க வேண்டும் சொன்ன பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிற ஆண்டவரே, எங்கள் சத்துருகளை துரத்தி எங்கள் எதிரிகளை எங்கள் எடுத்துப்படப்பா, எங்கள் எல்லைகளுக்கு வருகிற தடைகள் சோர்வுகளை இங்கே மாற்றி போட்டு எங்கள் எல்லைகளை விரிவாக்க வேண்டும் சொன்ன கர்த்தர் ஒவ்வொருடைய குடும்பத்தில் ஆண்டவரே, எங்கள் வீடுகளில் என்னென்ன பிரச்சனைகள் போராட்டங்களோ தகப்பனே, எங்கள் பிள்ளைகள் வீட்டு சும்மா இருக்கிற சத்துருடைய தடைகள் உபத்திரவம் நீங்கள் மாற்றி போட்டு எங்கள் எல்லைகளுக்குள் ஆவியானவரை விரிவாக்கத்தக்கதான பரிபூர்ண ஒரு நன்மைகள், ஒரு அற்புதங்களை, ஒரு ஆசீர்வாதங்களை கர்த்தர் காணிச்சவங்களப்பா. கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலைகளை, பரிபூர்ண வெற்றிகளை இயேசுவே நீர் வாக்கியச்செய்யுமுடைய வழிநடத்தரும்படியாய் நாங்கள் உம்மை நோக்கி, உம்முடைய சமூகத்தை நோக்கி, உம்முடைய பாதபடியை நோக்கி நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிற ஆண்டவர் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருடைய குடும்பத்தில் நன்மைகளை அற்புதங்களை காணச்செய்யுங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.